ஏழையும் எங்க குல சாமி மலை எட்டு திசை முழங்க எட்டு வச்சு வாரார் பாரு.
இருக்காரு.
வருவது யாரு? நம்ம கிருஷ்ணசுவாமி பாரு. இங்க வருவது யாரு? நம்ம கிருஷ்ணசுவாமி பாரு. எலையுமைய மலை எங்க குலசாமி மலை, எலையுமைய மலை எங்க குலசாமி மலை. எட்டு திசை மூலங்க எட்டு திசை மூலங்க எட்டு வச்சு வாரார் பாரு. எட்டு திசை மூலங்க எட்டு வச்சு வாரார் பார். வருவது யாரு? இங்க வருவது யாரு? நம்ம கிருஷ்ணசாமி பேரு. இங்க வருவது யாரு? நம்ம கிருஷ்ணசாமி பேரு. திரிசூலமைச்ச வச்சு தீப்பொறியா வாரார் பாரு.
ஹலோ ஹலோ. ஆமே.
தேவேந்திரல் குலங்காக்க தன்மானத்துடன் வாரார் பாரு. திரிசூலமிச்ச வச்சு தீப்பொறியா வாரார் பாரு. திரிசூலமிச்ச வச்சு தீப்பொறியா வாரார் பாரு. தேவேந்தர் குலங்காக்க தேவேந்தர் குலங்காக்க தன்மாத்துடன் வாரார் பார். வருவது யாரு? இங்க வருவது யாரு? வருவது யாரு? நம்ம கிருஷ்ணசாமி பாரு. இங்க வருவது யாரு? நம்ம கிருஷ்ணசாமி பாரு.
ஐயா வருவது யாரு? டாக்டர் கிருஷ்ணசாமி பேரு. வருவது யாரு? டாக்டர் கிருஷ்ணசாமி பேரு.
கொங்கு நாடு தங்கம் தந்த தன்மான சிங்கம் பாரு.
ஆமே.
கொங்கு நாடு தங்கம் தந்த தன்மான சிங்கம் பாரு.
ஆஹா.
புலிமாத்தர் ஒளியில் பிறந்த எக்குலத்து சாமி பாரு. கொங்கு நாடு தங்கம் தந்த தன்மான சிங்கம் பாரு. கொங்கு நாடு தங்கம் தந்த தன்மான சிங்கம் பாரு. புலிமாத்திரு ஒளியில் பிறந்த எங்க குல சாமி புலி மாதிரி ஒளி தந்த எங்க குல சாமி பார். வருவது யாரு? இங்க வருவது யாரு? நம்ம கிருஷ்ணசாமி பாரு.
ஐயா வருவது யாரு? டாக்டர் கிருஷ்ணசாமி பேரு. வருவது யாரு? டாக்டர் கிருஷ்ணசாமி பேரு.
அவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். அவர்களை தொடர்ந்து வாகவயல் வாகவயல் கிராமம், வாகவயல் சீமை
வீர வணக்கம், வீர வணக்கம்,
shyam krishnasamy தற்போது தெய்வ திருமகனாருக்கு அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அவர்களை தொடர்ந்து வருகிற எங்கள் பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தியாக சுடர்
தியாக சுடர்
இம்மானுவேல் சேகரனார் அவர்களுக்கு
இம்மானுவேல் சேகரனாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்,
சிவகங்கை மாவட்டம் வெள்ளங்காடு கிராமத்திலிருந்து
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்,
ஏற்போம், சபதம் ஏற்போம்,
அஞ்சலி செலுத்த வருகை அனைத்து உறவுகளை வருக வருக வரவேற்கின்றோம்.
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
Viruthunagar மாவட்டம் உப்பி கீழ உப்பிலிருந்து
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
ஆட்சி அதிகாரத்தை
Devendrakulavellalar இளைஞர் சார்பாக அஞ்சலி செலுத்த வருகை
ஆட்சி அதிகாரத்தை
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
புரிந்துள்ள அந்த அனைத்து உறவுகளையும் வரவேற்று தற்போது
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
தியாகி இம்மானுவேல் சேகரனார்.
தேவேந்திரர்களுடைய அரசியல் முகவரி டாக்டர்
தியாகி
வீர வணக்கம், வீர வணக்கம்,
புதிய தமிழக கட்சியினுடைய நிறுவனர்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
டாக்டர் கிருஷ்ணசாமியும் அவர்கள்
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புதிய
shyam krishnasamy தற்போது தெய்வ
புதிய தமிழக கட்சியின்
வீர வணக்கம், வீர வணக்கம்.
திருமகனாருக்கு அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அவர்களை வருக வருக எங்கள் பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வரவேற்கின்றோம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்.
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்.
ஆட்சி அதிகாரம்
அவர்களை தொடர்ந்து Viruthunagar மாவட்டம்
ஆட்சி அதிகாரத்தை
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
உப்பாம்பட்டி தேவேந்திர சார்பாக அஞ்சலி செலுத்த வருகை அந்த
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்.
அனைத்து உறவுகளையும் வருக வருக வரவேற்கின்றோம்.
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்.
ஆர் எஸ் மங்கலம் ஒன்றியம் புறகரை
இம்மானுவேல் மண்ணில்
இம்மானுவேல் மண்ணில்
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்.
அந்த அனைத்து உறவுகளையும் வரவேற்கிறோம்.
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்.
தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டம் கபதி வட்டம்
ஆட்சி அதிகாரத்தில்
ஆட்சி அதிகாரத்தில்
பங்கேற்போம், பங்கேற்போம்.
அஞ்சலி செலுத்த வருகை புரிந்துள்ள அந்த அனைத்து
பங்கேற்போம், பங்கேற்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறார்.
ஆட்சி அதிகாரத்தை
ஆட்சி அதிகாரத்தை
கொஞ்சம் அமைதி காத்து இந்த நிகழ்வினை
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில்
வருகின்ற சட்டமன்ற தேர்தலில்
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
அனைத்து கிராமத்தார்களும் ஒத்துழைப்பு நல்குமாறு
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்.
உங்களை அன்போடு.
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்,
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்.
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்.
பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை
பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை
நிறைவேற்றிட சபதம் ஏற்போம்.
நிறைவேற்றிட சபதம் ஏற்போம்.
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்.
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்.
ஆட்சி அதிகாரத்தை
ஆட்சி அதிகாரத்தை
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்
வென்றெடுக்க புதிய தமிழகம்
வென்றெடுக்க புதிய தமிழகம்
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்.
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்.
இந்த நன்னாளிலே நாங்கள் மிக முக்கியமான ஒரு சபதம் ஏற்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புதிய தமிழகம் ஆட்சி தேவேந்திர ஆட்சியை
Viruthunagar மாவட்டம் கீழே திருப்பட்டு இந்த குழுவில் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. வருக வருக வரவேற்கப்படுகிறது. சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி இளையாங்குடி வட்டம் பகவதி என்ற திருசாமன் நற்பணி மன்றம் வருக வருக வரவேற்கப்படுகிறது. ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் நகர் ஒன்றியம் புறகரை கிராமத்திலிருந்து தேர்ந்தெடுத்த வருக.